அந்த கேள்வி நம்மக்கிட்ட கேட்கவே கூடாது ஆனால் அவர் அந்த பேரை அவருக்கு டிசர்வ் பண்ணுற மாதிரி யாருக்குமே டிசர்வ் ஆகாது அந்த அவர் இருந்த டைமில் நடிகர் இருந்த அந்த ஒரு ஒற்றுமை எல்லாருக்கும் இருக்கிற ஹெல்ப்பு இப்போ இருக்கிறாங்கிறது எனக்கு தெரியாது பட் தேட் டைம் வாஸ் லைக்கு பொற்கால மாதிரி இருந்தது அது அப்படி அந்த மாதிரி அவங்க நினச்சிட்டு இருந்தாங்கன்னா அது இட் டிசர்வ் இட் அதுக்கு மேலே வார்த்தை இல்லை அதுதான் இன்றைக்கி இப்போ இன்றைக்கி நான் அவங்கள பார்க்க வந்திருக்கேன் அவங்க வந்து நான் ஆக்சுவலி முன்னாடியே சொல்லியிருக்கேன் ஒரு ஆர்டிஸ்ட்டு நடித்து முடிச்சதுன்னா அதோடு வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பு கண்டினியூ பண்ணுறது ஈஸி கிடையாது அதுக்காக டெய்லி போய் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது பட் ஆனால் என் பொண்ணு கல்யாணத்துக்கு இந்த வீட்டுக்கு வந்து இன்விடேஷன்ஸ் கொடுத்தேன் ஆனால் நினைக்கல அந்த டைமில் அவங்களால் வர முடியுமா அந்த கம்மிட்மெண்ட் ஸோ அப்புறமில்லதான் அவங்க வந்து ஷீஸ் லைக் மை சிஸ்டர் நாவ் பட் அவ்வளோ டென்ஷன் இருந்துட்டு கூட என் பொண்ணு கல்யாணத்துக்கு வந்தாங்க கல்யாண நாள் இல்லை பட் ஒரு நாள் முன்னாடி வந்தாங்க எங்கள் கூட இருந்து என் பசங்களை ஆசிர்வதித்து போனாங்க ஸோ அந்த அது நான் எப்போவுமே மறக்கவே மாட்டேன் அவங்க வந்தாங்கன்னா நம்ம கேப்டனும் நம்மளோட அவரவங்களோட சேர்ந்து அங்கே இருந்த ப்ரஸன்ஸ் தான் இருந்தது ஸோ இப்போ அவங்கள பார்க்க வந்துடுங்க இட் இஸ் வெரி ஸ்ட்ராங் லேடி ரெண்டு பசங்களையும் பார்த்தேன் கேப்டன் புலிக்கு பிறந்தது பூணே ஆகாது இல்லை ஸோ ஆர் வெரி ஸ்ட்ராங் பாய்ஸ் அண்ட் கடவுள் எப்போவுமே அவங்களுக்கு தி பெஸ்ட்டு தான் கொடுப்பாங்க ஸோ இவ்வளோ நாளாக அவருக்கு கொடுத்த அந்த ஆதரவும் அன்பும் இந்த ஃபேமிலிக்கும் கொடுத்ததுன்னா இன்னும் சந்தோஷமாக இருக்கும் எனக்கு அதெல்லாம் தெரியாது இதுக்கு எப்படி பதில் சொல்லணும்னு தெரியாது ஏதாவது அவங்க நினைக்கிறாங்கன்னா இந்த மாதிரி ஒரு உயர்ந்த மனிதனுக்கு செய்ய வேண்டிய விஷயம் கண்டிப்பாக அவங்க செய்வாங்க ஸோ அதுக்கு பதில் சொல்ல எனக்கு தெரியல சரியா சந்தோஷம்